கைதாகியிருக்கும் savukku shanakar விஷயத்தில் தேசிய மனித உரிமை ஆணையம் உடனடியாக தலையிட்டு விசாரிக்க வேண்டும் என்று இந்து முன்னணி முக்கிய கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. பெண் போலீசார் பற்றி தரக்குறைவாக அவதூறாக பேட்டி அளித்ததால் யூடியூபர் சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்த ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனல் நிர்வாகி ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு எதிராக கோவை போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். எனவே தேனியில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். savukku shanakar கைது செய்யப்பட்டதை எதிர்த்து இந்து முன்னணியினர் குரல் கொடுத்து வருகின்றனர். அதன்படி அவர்கள் விட்ட அறிக்கையில், திமுக அரசு சவுக்கு சங்கரை கைது செய்த விதமும் கொண்டு சென்ற போது நடந்த விபத்தும் புது வகையான என்கவுண்டர் நிகழ்வா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே அரசும் காவல்துறையும் இது குறித்து விளக்கமளிக்க வேண்டியது அவசியம். எனவே திமுக அரசின் குறைகளை விமர்சிப்பவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து எதிரான விமர்சன குரல் வலியை நசுக்கும் அராஜக போக்கை தொடர்ந்து திமுக அரசு செய்து வருகிறது. ஊழல் வழக்கில் கைதான திமுக அமைச்சர்களுக்காக ஓடோடி வந்த மாநில மனித உரிமை ஆணைய தலைவர் விவகாரத்தில் மௌனம் சாதிப்பது திமுக அரசின் துஷ்பிரயோகம். எனவே savukku shanakar விஷயத்தில் தேசிய மனித உரிமை ஆணையம் உடனடியாக தலையிட்டு விசாரிக்க வேண்டும். திமுக அரசின் தொடர்ச்சியான மக்கள் விரோத ஜனநாயக விரோத செயல்பாடுகளை மக்கள் திரண்டு ஜனநாயக ரீதியாக போராட்டத்தை முன்னெடுத்து தக்க பாடம் கற்பிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். திமுக அரசு மீது இந்து முன்னணி முன்வைத்திருக்கும் இந்த குற்றச்சாட்டுகள் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.